நடுவர் அவர்களே, பேராசிரியர் முருகன் அண்ணா வந்து பேசுகின்ற பொழுது அவருடைய வகுப்பிலே இருக்கக்கூடிய ஒரு மாணவர் அவரிடத்திலே சந்தேகம் கேட்டதாக சொன்னார். எல்லாம் பாடம் நடத்தி முடிச்சுட்டு, தம்பி ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேளுங்கன்னே ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டிருக்கான் பாருங்க பளிச்சுன்னு, ஐயா நீங்க எப்ப ரிட்டையர்ட் ஆவீங்கன்னு. அது அறிவில்லைன்னு குறும்பு, அதை ரசிக்கணும். அப்புறம் இன்னொரு பெரிய லிஸ்ட் போட்டீங்க, யாரெல்லாம் தப்பு பண்றாங்க யாரெல்லாம் குற்றவாளிகள்னு ஒரு பெரிய பட்டியல் போட்டுட்டு இவங்கெல்லாம் நவீன அறிவாளிகள்னு அடையாளப்படுத்துனீங்க. அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவ தவறு எங்கெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நவீ நவீன அறிவு அந்த இடத்துல வேலை பார்க்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்க. நான் கூட அது மாதிரி அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய மொபைல் இன்னைக்கு பயன்படுத்துகிறோம். தொடுதிரையை தொட்டவுடனே நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அதை விட்டுட்டு வேறு ஏதோ வரத்தான் செய்யுது. எனக்கு என்ன பயன்னா, என்னைய விட ஏதோ நான் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி, ஐயோ என் பிள்ளை பாதுகாப்பாக இருக்காங்கிற பதட்டம் எனக்கு இருக்குது. நான் என் மகன்கிட்ட கேட்டேன், என்னை கூப்பிட்டீங்க வாடா, என்னடா தொட்டவனே எப்படி வருது, என்ன மிதத்தனடா கையில் வச்சிருக்கேன்னு. ஒரு அழகாக சொன்னால், நவீன அறிவு பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பதில் சொன்னான். தொட்டா எல்லாம் வரதான் செய்யும், உனக்கு எதை தேவையோ அதை மட்டும் திறந்து பாரு, ஓப்பன் பண்ணாத தள்ளி விடு. நான் பார்த்தீங்களா, அதுதாங்க நவீன அறிவு. அது நன்மையாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண் சொன்னார் பார்த்தீங்களா வள்ளுவ பெருந்தகை. ஒரு எதிரியால் கூட அழிக்க முடியாத மிகப்பெரிய சொத்துங்க அறிவாயுதம் மட்டுமே அகிலத்தின் அணையாத ஜோதி என்று சொல்லுகிறார் கிரேக்க அறிஞர் சாக்ரடீஸ் என்று சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவு காலத்துக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. நம்மளை நாமே மாற்றிக்கிட்டே வரணும். நேரில் போக முடியலை, கிரஹாம்பலினுடைய உதவியால் ஒரு ஃபோன் கிடச்சிச்சு, ஒரு தொலைபேசி கிடச்சிது. இப்போ அது எப்படி வந்து மாறி நிற்கிது? தொடுதிரை திறன்பேசியாக வந்து நிற்கிறது. மாற்றத்தை ஏற்றுக்கொண்டே இருக்கணும். அப்போ மதுக்குரனே பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுக்கிறாரு, பத்திரிக்கை கொடுத்தா நேரில் கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ குவாரண்டைன், அவர் வந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, என் வீட்டுக்கு அவருக்கு வரவும் பயமாக இருக்குது. தங்கச்சி வாட்ஸ்அப்பில் போட்டு விடுறேன்றாரு. முடிஞ்சா போகலாம், சந்தோஷமா இருக்கும், போய் வாழ்த்துறது மகிழ்ச்சி தான். போக முடியாத சூழ்நிலைக்கு அவர் கொடுக்குற பத்திரிகையில ஓரத்துல கியூஆர் கோடு போட்டிருக்காரு நடுவர் அவர்களே, கியூஆர் கோடு போட்டிருக்காரு அண்ணன், குவிக் ரெஸ்பான்ஸ் போட்டிருக்காரு. அதை என் செல்லில் வச்சு அப்படி காட்டினோம்னா, ஸ்கேன் பண்ணோம்னா கல்யாண வீட்டுக்குள்ள என்ன நடக்குதோ லைவ் டெலிகாஸ்ட் ஆயிருக்கு என் மொபைலுக்குள்ள. என்னங்க உங்களுக்கு சங்கடம் இதில் நான் கேட்குறேன், இதுல என்ன வருத்தம் இருக்கு, இதுல என்ன பெரிய தீமை நடந்து விட்டதுன்னு நீங்க ரொம்ப வேகமா வாரீங்க. இந்த புதுமையை எதிர்க்கக்கூடிய ஆளுகள்கிட்ட ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காமால வந்த ஆளுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளாத்தான் தெரியும்னு. சின்ன சின்ன தவறுகள் இருக்கத்தான் செய்யும். நவீனத்திலே குறைகள் இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனா நீங்க பூத கண்ணாடியை வச்சு அதை பார்க்காதீங்கன்னு மட்டும்தான் சொல்றோம். இன்றைய நவீன அறிவியலே கல்வி நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, பரவலாக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவம் நன்றாக இருக்கிறதா? ரொம்ப அட்வான்ஸா இருக்கு, நல்லா இருக்கு. அண்ணன் சட்டம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. பேச்சு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. தகவல் தொடர்பு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ஊடகம் நல்லா இருக்கா? தெறிக்க விடுது, ஒரு சொல் கேளீர் வரைக்கும் வந்துருச்சு, தமிழை பரப்புகிறது. நீங்க மட்டும்தான் எங்களை நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டு டயர்டாக்கி விடுறீங்க.
நீங்க மட்டும்தான் நல்லா நல்லா இருக்கிற விஷயத்தை எதுக்கியா நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு எழுபத்தெட்டு தடவை கேட்குறீங்க? எல்லாமே நன்றாகத்தான் இருக்கிறது. என்ன செஞ்சாலும் நீங்க ஏன் குற்றம் கண்டுபிடிக்கிறீங்க? தகவல் தொடர்பை வைறீங்க, மொபைலை வைறீங்க, எல்லாத்தையும் குறை சொல்றீங்களே. உங்களை எல்லாரும் ஒரு சொல் கேளீர் நிகழ்வுக்கு வர சொல்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் எப்படி தகவல் தெரிவிச்சாரு? புறாகாலில் செய்தி எழுதி உருட்டி அதுக்குள்ள சொருகிக்கிட்டா உத்தம வளையத்துக்கு அனுப்பணும். இல்லை வேதனாயி அப்படியா வந்தீங்க? மதுரைக்கு மதுக்கூரனுக்கு புறா வந்துச்சா? மூணு பேருக்கு ஒரே புறா வந்துச்சா? தனித்தனியாக மூணு புறா அனுப்புனீங்களா? நான் தெரியாம தான் கேட்குறேன். எல்லா நவீன வசதிகளையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அதை அனுபவித்து கொண்டு அதை மறுக்கிறதுலையும் அது நல்லாவே இல்லை அப்படின்னு நீங்கள் என்ன குற்றம் சாட்டுறீங்க? ஆன்லைன் கல்வியை பற்றி சொன்னீங்க. நான் கேட்குறேன், எனக்கு நான் இங்கே இருந்துக்கிட்டு அல்லது யாரோ ஒரு சாமானிய பெண்ணோ ஒரு ஆணோ இங்கே இருந்துக்கிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திலே படிக்க முடியுமா? அங்கே அட்மிஷன் வாங்க முடியுமா? நான் கேட்குறேன். அதை ஒரு பெருமையாக சொன்னாங்களா, ஏல்ஸ் யூனிவர்சிட்டி இவங்க லண் அதில் படித்தவங்க, இவங்க லண்டன் ரிட்டன், அவங்க ஆஸ்திரேலியா போனாங்கன்னு. இப்போ எங்கேயுமே போகாமல் வெறும் ஆன்லைன் எஜுகேஷனில் இங்கே இருந்துக்கிட்டு எங்களால் அங்கே அட்மிஷன் போட்டு படிக்க முடியுங்க முடியுங்க. இதை சாத்தியப்படுத்தி கொடுத்திருக்கிறது இன்றைய நவீன அறிவு. இன்றைய நவீன மனிதன் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் பண்ணுறதில்ல, ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்கிறான். நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, நாங்கள் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கையும் சேர்த்து செய்கிறோம். ஆனால் அது தீமையைத்தான் நோக்கி போகுதுன்னு நீங்கள் கடின உழைப்பாளிகள் பதற வேண்டாம், பழமைவாதிகள் நல்லவர்கள் பதற வேண்டாம். இதுவும் நல்லதுதான் என்று தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நவீன மனிதன் தன் அறிவு கொடியை விண்ணிலும் மண்ணிலும் நாட்டி இந்தியாவின் பெருமையை பறைசாற்றித்தான் கொண்டிருக்கிறான். இன்னும் உயர தூக்கி பிடிப்பான் என்று கூறி வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.